அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. இது என்னடா இஞ்சி காட்டுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து உங்களுக்கு இதய அடைப்பு இருக்குது, இல்லைன்னா மூளைக்கு போடுற இரத்த நாளங்கள் அடைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும், கேஸ் ட்ரபிள் இருக்குனாலும், உடல் எடை குறைக்கணுன்னாலும், ஜீரண கோளாறு இருக்குனாலும், எல்லா விதமான அடைப்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் இது முக்கிய தீர்வாக அமையுது. இதில் இஞ்சி, ஆப்பிள் சீடு வினிகர், பூண்டு, தேன், லெமன் உணவுப் பொருட்கள் மட்டுமே கலந்து செய்கிறது. இதை இரவு டெய்லி நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றது மூலமாக உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துலேயே வித்தியாசம் தெரியும். உடல் எடை குறையும், இரத்த நாளங்களில் இருக்க அடைப்பு நீங்கும், கேஸ் ட்ரபிள் ஏற்படாமல் தடைபடும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. இது எல்லார் வீட்டிலையும் கண்டிப்பாக இருக்கணும். எல்லாரும் வாங்கி பயன் பெறுக. நன்றி, வணக்கம்.